கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் நூற்றி முப்பது ஏழு சொல்கிறது, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. இஸ்ரவேல் என்றால் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை பார்த்து சொல்கிறார், ஆமே, கர்த்தரை நம்பி இருப்பதாக. நாம் யாரை நம்புகிறோம்? கர்த்தரை நம்புகிறோமா? மனுஷனை நம்புகிறோமா? கர்த்தரை நம்புகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தரிடத்திலே கிருபையும் அவரிடத்திலே திரளான மீட்பும் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை நம்பியிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கிருபையும் மீட்பையும் கட்டளையிடுகிறார். ஆமீன். ஆண்டவருடைய கிருபை நமக்கு இருக்குமானால் ஆமீன், அது நம்மை ஆசீர்வாதமான பாதையில நடத்தக்கூடியது. அவருடைய மீட்பின் அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் இந்த உலகத்திலே எல்லா பாவத்திற்கும் எல்லா விதமான நெருக்கங்களுக்கும் நம்மை அவர் மீட்டு நடத்துகிறார். ஆகவே ஆமென், நாம் கர்த்தரை நம்பி இருப்போம். கர்த்தரையே நம்முடைய வாழ்க்கையிலே சார்ந்திருப்போம். கர்த்தரை விட்டு விலகாதபடிக்கு கர்த்தருக்குள்ளான ஒரு வாழ்க்கை நாம் வாழுவோம். நிச்சயமாக அவருடைய கிருபையும் மீட்பும் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்படும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உம்மிடத்துல கிருபையும் திரளான மீட்பும் இருக்கிறது. உம்மை நம்பி இருக்கிற எங்களுக்கு நீங்க அதை கொடுக்குறீங்கப்பா. ஏசப்பா, நாங்க மனுஷனை எல்லாம் கர்த்தரை நம்புகிறோம், கர்த்தரையே சார்ந்திருக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கர்த்தர் தாமே நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து சமாதானத்தின் பாதையிலே ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் நடத்தும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.